ரஷ்யாவோட புதிய ஆயுதத்தை பார்த்து ஒட்டுமொத்த உலகமும் அமைதியா இருக்கு. அமைதிங்கிறத காட்டிலும் பயந்து இருக்குன்னு சொல்லலாம். சம்பந்தப்பட்ட நாடுகள் மரண பயத்துல இருக்கார்கள் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, டேய் என் மேல தாக்குதல் நடத்துனீங்கன்னா அணு ஆயுதத்தை வச்சு தாக்குவேன், சம்பந்தப்பட்ட நபர்களை தாக்குவேன் அப்படின்னார்கள். அதாவது ஆயுதம் கொடுத்தவன் எவனோ அவனை அடிப்போம் அப்படிங்கிறதா ரஷ்யாவோட நிலைப்பாடா இருந்துச்சு. இருந்தாலும் கெர்ஸ் பிராந்தியத்து மீது தாக்குதலை ஆரம்பிச்சார்கள். அதுக்கு பதிலடி கொடுக்கறக்காக ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை கொடுத்துச்சு. அதுல நில குலைஞ்சு போயிட்டார்கள். ஏன் அப்படின்னா அதை இடைமறிக்க முடியல, கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை அப்படின்னு பெரிய அளவுல பயப்பட ஆரம்பிச்சிட்டார்கள். அணு ஆயுத தாக்குதலுக்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி பண்ணிட்டார்கள்னு பெரிய பயம், சைலண்ட்டு. அதே சமயம் ரஷ்யாவை பொறுத்தவரையும் அவர்களோட செய்தி தொடர்பாளர் செய்தியாளர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் போட்டு ஊர்ல எல்லா பேரும் இதை பத்தி பேசுறாங்க, நம்ம இதை பத்தி இப்போதைக்கு பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதை அப்படியே டெலிகாஸ்டும் அவர்கள் பண்ணிட்டார்கள். திட்டமிட்டே அந்த செய்தி வெளியில கொண்டு வரப்பட்டுச்சு. அப்ப ஏதோ பெருசா இருக்கு, அணு ஆயுத தாக்குதலுக்கான ட்ரெய்லர் மாதிரி தான் இது அப்படின்னு ஏறக்குறைய உறுதியாச்சு. ஆனா இப்ப ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து நாங்க ஒரு புது ஆயுதத்தை உக்ரைன் மேல லைவா சோதனை பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஓர்ஷ்னிக் அப்படிங்கிற மிசைல புதிய வகை ஆயுதம், அதை நாங்க தயாரிச்சு நேரடியா உக்ரைன் மீதே சோதிச்சு பார்த்தோம். நாங்க எதிர்பார்த்தது மாதிரியே ரிசல்ட்டு திருப்திகரமா இருக்கு. உலகத்துல உள்ள எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் இதை தடுக்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. இதை வச்ச டார்கெட்ல இருந்து தப்பிக்க ஒரு பயனாலையும் முடியாது. அதான் உக்ரைன் செதறி கிடக்கு. அதோட பாதிப்போட அளவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரக ஏவுகணையை அளவில்லாம தயாரிக்க உத்தரவிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னது அளவில்லாம தயாரிக்கவா, தொலைஞ்சோம்டா நம்மளாம் அப்படின்னு சொல்லி அந்த வரியிலேயே பாதி பய உயிர் போச்சு. ஆனா அதுக்கடுத்த வர வரிகள் அப்படிங்கிறது இதே மாதிரி பல தொழில்நுட்பத்தோட நாங்க வெவ்வேறு ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல், அதே சமயம் இதுல அணு ஆயுதம்லாம் கிடையாது படா அப்படின்ட்டாரு. இப்ப இதுக்கும் மேல வச்சிருக்கோம் அப்படிங்கிறதா அர்த்தம். ஒலியோட வேகத்தை விட பத்து மடங்கு ஜாஸ்தி. முடிஞ்சுச்சு ஜோலி. ஒரே நிமிஷத்துல மூன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால செதற அடிச்சிடலாம். இதுக்கு மேல என்ன வேணும்? அப்ப பிரிட்டன், அமெரிக்கா, உலகத்துல எதை வேணாலும் நாங்க குறி வைப்போம், தடுக்க உங்ககிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை அப்படிங்கிறதா. இந்த அறிக்கை பூரா வந்துகிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் பார்லிமெண்ட் வீராவசனமா கூடி விவாதிப்போம் அப்படிங்கிறதா ஜெலன்ஸ்கியோட திட்டமா இருந்துச்சு. அதாவது இவர் இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புட்டின் எல்லா விஷயத்தையும் சொல்வார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு தான் இந்த விஷயங்கள் டெலகாஸ்ட் ஆச்சு. இதே காலகட்டங்கள்ல உக்ரைனோட பார்லிமெண்ட் கூடலாக இருந்துச்சு. முந்தியெல்லாம் ஜெலன்ஸ்கி ஊரு பூரா போய் பேசினாரு, கைத்தட்டல்லாம் வாங்கினாரு. இப்போ ஒரு பய விட மாட்டேங்கிறான். வீடியோ கான்ஃபரன்சிங்ல பேசிக்கவா அப்படின்னு கேட்டா, அதைத்தான் உங்க ஊர்ல தினமும் செய்யறெல்லாம் அங்கேயே செஞ்சுக்கப்போ அப்படின்ட்டார்கள். அதனால சொந்த நாட்டு பாராளுமன்றத்தை கூட்டி அப்பப்ப பேசுறது தான் வழக்கமா இருந்துச்சு.
அதே மாரி பாராளுமன்றம் கூட்டப்படுது. ஆனா இந்த விஷயங்கள்லாம் வெளியில வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பய அந்த பில்டிங் பக்கமே போல. ஏன் அப்படின்னா, ரஷ்யா பில்டிங்கை தாக்கிருச்சுன்னா தடுக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கிடையாது. செதறதை தவிர வேற வழியே கிடையாது. இந்த மிசைலோட வீரியம் அப்படிங்கிறது பங்கர் கிங்கர் ஒன்றும் அதில் தாக்கு பிடிக்காது. ஏவன் அப்பால நேரடியாக டிக்கெட் கில்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு நம்மளா முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு எதிரிகள் எல்லாரும் மிரண்டு போயிருக்கார்கள். இது தேவைதான். காரணம் என்ன அப்படின்னா, பிரிட்டன்லாம் படைகள் தயார், எவ்வளோ தூரம்டா தயார், இன்னைக்கு இரவே தயார் அப்படின்னாங்க. இன்னைக்கு நைட்டே ரஷ்யாவை எதிர்கொள்ள தயார், ரஷ்யாவை வீழ்த்த தயார், விடிஞ்சு எந்திரிக்கும் போது ரஷ்யாவே இருக்காது அப்படின்னு பேட்டி கொடுத்தார்கள். ஆனால் இப்போ புது ரக ஏவுகணைக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா இதுக்கு ஈக்குவலான ஆயுதம் இதுவரை ஒரு பயல்கிட்ட இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றார்கள். இல்லையும் கூட இருந்துச்சுன்னா அதையும் நாங்கள் உக்ரைனுக்கு தருவோம், அது எங்களோட தர்மம் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. போர்ஷ்னிக் காட்டின காட்டுல எல்லா பயலும் ஜுரம் வந்த பச்சை பிள்ளை மாதிரியே ஆயிட்டாங்க. இவ்வளவு காலம் பெரிய வீரவசனம் பேசின அத்தனை நாடுகளும் ஜுரம் வந்த பச்சை பிள்ளை மாதிரியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டார்கள். இந்த விவகாரத்துக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த ஐரோப்பா, நாங்க ரஷ்யாவோட நண்பன் தெரியுமா அப்படின்னு விடிஞ்சோடனே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது நடந்தே தீரும். உக்ரைன்ல போற போக்க பார்த்தா எதுவுமே மிச்சம் இருக்காது. அதே சமயம் வரும் நாட்கள்ல எல்லா ஆயுதங்களை டெஸ்ட் பண்றது மட்டும்தான் ரஷ்யாவோட முழு கடமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறி போயிருச்சு யுத்தகலம். அமெரிக்கா எல்லா விஷயத்துலையும் இந்த உக்ரைன் யுத்தத்துல தோத்து போச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. காரணம், இந்த மாதிரி ஆயுதங்களை டெஸ்ட் பண்றதுக்காகவே பல யுத்தங்களை நடத்தின நாடு இப்ப அப்படி ஒரு யுத்தத்தை ஆரம்பிச்சு அது ரஷ்யாவை தான் சோதனை செய்யக்கூடிய ஒரு களமா மாறி போச்சு. அதை வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயத்துல அமெரிக்கா இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இருக்கணும். அப்பப்ப இந்த மாதிரி அடி வாங்கினாதான் அண்ணன் அமெரிக்காவுக்கு புத்தி வருங்கிறது ஊர் அறிஞ்ச உண்மை. நன்றி, வணக்கம்.